உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் அப்படின்னு இன்னைக்கு தேவன் உங்ககிட்ட சொல்றாங்க. சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன், எல்லா நாளும் உங்களோடு கூட இருப்பேன் அப்படின்னு ஒரு அம்மா சொல்ல முடியுமா? ஒரு அப்பா சொல்ல முடியுமா? ஒரு கணவர் சொல்ல முடியுமா? எல்லா நாட்களும் உன் கூட இருப்பேன்னு? அதுக்கு உடம்பு தான் ஒத்துக்குமா? ஒரு மனைவி சொல்ல முடியுமா? பிள்ளைங்க சொல்ல முடியுமா? அந்த அளவுக்கு நம்ம மேல அன்பா கடைசி வரைக்கும் இருப்பாங்களா? ஆனால் இங்க இயேசு என்ன சொல்றாரு? சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருப்பேன், இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால கவலைப்படாதீங்க. ஐயோ டவுட் வருதுங்க, இயேசு என் கூட இருக்கிறாரா இல்லையா? சகல நாட்களிலும் உங்களுடன் கூட இருப்பார். இந்த பூமிக்கு வந்து எவ்வளோ நாட்கள் ஆகுதுங்க? நீங்க வந்து நீங்க வந்து இந்த பூமிக்கு வந்தீங்கல்ல, எத்தனை நாட்கள் வருது ஆகுது உங்களுக்கு? அத்தனை நாட்களும் தேவன் உங்க கூட இருந்திருக்காரு. சகல நாட்களும் அவர் உங்களோடு இருப்பார். சரிங்களாங்க? இனிமேல் வருகின்ற நாட்கள்லயும் தேவன் உங்களோட கூட தான் இருப்பார். அதனால கவலைப்படாதீங்க. சரிங்களா? ஒரு அம்மா ஒரு அம்மா ஒரு அப்பா எனக்கு இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? என்னுடைய பிள்ளைங்க எல்லாரும் கல்யாணம் ஆகி போயிட்டாங்க. அப்ப இருக்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் ஃப்ரெண்டு, இந்த ஃப்ரெண்டு இருக்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்ப அவன் இல்லை அப்படின்றீங்களே. அதனாலேயே என்ன நினைக்கிறாருன்னா இயேசு, சகல நாட்களையும் நான் உங்களுடன் கூட இருக்கிறேன், நான் வந்து ஒரு நாளும் உங்களை விட்டு விலக மாட்டேன், உங்களோடு கூடவே இருப்பேன் அப்படின்னு இயேசு உங்ககிட்ட சொல்றாங்க. எனக்குன்னு யார் இருக்கா? அதானே உங்க கவலை. எனக்குன்னு சொந்தமா யார் இருக்கா? என்னோட மட்டும்தான் இருக்கணும், என்கிட்ட நல்லா பேசணும், என்ன நல்லா கவனிக்கணும், நான் வெற்றி பெறணும்னு அதையே நினைச்சு கவலைப்படணும், என்னை வெற்றி பெற வைக்கணும், என்னை முன்னேற்றம் வைக்கணும் அப்படின்னு எனக்கு ஒருத்தர் வேணும்ன்றீங்களா? அதுதான் இயேசு. அவர்தான் இயேசு. சரிங்களாங்க? உங்களுக்காக இருப்பார், உங்களுக்கு உண்மையா இருப்பார். ஓகேங்களாங்க? நம்ம யாரையாவது ஃப்ரெண்ட் ஆக்கணும்னா அவங்க நம்மளுக்கு உண்மையா இருந்தாதான் நம்ம வந்து ஃப்ரெண்ட் ஆக்கிப்போம்ல. நம்ம இயேசு உங்ககிட்ட பேசிட்டு உங்களை பத்தி மத்தவங்க கிட்ட போட்டு கொடுக்க மாட்டார்.
உங்களுக்கு உண்மையாதான் இருப்பார் எப்பொழுதும், கடைசி வரைக்கும் சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருப்பார். அதனால இந்த இயேசு எப்பொழுதும் வந்து எல்லா நாட்களிலும் உங்களோடு இருப்பார். பயப்படாதீங்க, தனியா விட மாட்டாரு. சரிங்களாங்க? எலியாவுக்கு ஒரு உதவி செய்யறதுக்கு அசிஸ்டன்ட் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் வந்து எலிசா. எலிசா எலியாவை ரொம்ப பிடிச்சு போச்சு. அவன் வந்து அப்பா மாதிரி வச்சிருந்தான். எப்பொழுதும் வந்து அவங்களுடைய அவர் கூடயே தான் பேசுவான். நீங்க அவன் வந்து அப்பாவா தான் வச்சிருந்தான். ரெண்டு ராஜாக்கள் இரண்டு பன்னிரெண்டு எடுத்து படிச்சு பாருங்க, தகப்பனே தான் சொல்றான் நம்ம எலியாவை பார்த்துட்டு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் தேவன் வந்து எலியாவை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டாரு. உயிரோடையே நான் அவனை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு எலியா சொன்னாங்க, நீ இங்கே இருந்துக்கோ, நீ வராத. ஆஹா முடியாது, ஏன்னா இவன் அப்பா ஸ்தானத்துல வச்சிருக்கான். அவங்க பாஸ் அவங்க அப்பா மாதிரி இவனை வச்சிருக்கான். இல்ல நான் உங்களோட தான் வருவேன்னு. அப்போ எலியாவை ஒரு அக்கினி ரதமோ ஒரு அக்கினி குதிரையும் வந்து என்ன பண்ணுச்சுன்னா பிரிச்சிருச்சு. எலியாவையும் எலிசாவையும் பிரிச்சு அவங்க பாஸ சுழல் காற்றுல எடுத்துட்டு போயிடுச்சு எலியாவை. அப்ப எலிசா தனியா ஆயிட்டான். எலிசாக்கு ரொம்ப கவலை, அவன் தான் அப்பா மாதிரி வச்சிருக்கான்ல. உடனே அழுகுறான், என் தகப்பனே என் தகப்பனேன்னு புலம்புறான். ரெண்டு ராஜாக்கள் இரண்டு பனிரெண்டு. இத்தனை நாள் நான் வந்து எலியாவோட இருந்து பழகிட்டேன், நான் என்ன பண்ணுவேன், ரொம்ப கவலைப்படுறான். அப்போ அந்த அவங்க எலியா இருக்காங்கல்ல, அப்பா மாதிரி நினைச்ச அந்த எலியா மேல போகும்போது, சுழல் காற்றுல போகும்போது ஒரு சால்வை கீழே விழுந்துருச்சு. அந்த சால்வையை அவன் கையில எடுத்துக்கிட்டான். ரொம்ப நேரமா அழுது புலம்பிட்டான். அப்புறம் அவன் போக வேண்டிய போக வேண்டிய டைம் ஆயிடுச்சு. அவனுடைய ஊருக்கு போகணும். அந்த ஒரு ஆற்றை, யோர்தான் ஆற்றை அவன் வந்து கடக்கணும். அப்ப என்ன பண்ணான்னா அந்த சால்வையை எடுத்துட்டு எலியாவின் தேவன் எங்கே அப்படின்னு அடிச்சான். உடனே என்ன ஆச்சு, அந்த ஆறு பிரிஞ்சிருச்சு. ரெண்டா பிரிஞ்சு இவனுக்கு வழி விட்டுச்சு. இவன் வந்து நடந்து போயிட்டான். அது வரைக்கும் புலம்பி நின்றவன், ஆ எலியாவுடைய தேவன் இருக்காரு, என் கூட இருப்பாரு, சகல நாட்களிலும் என் கூட இருப்பாருன்னு தைரியம் வந்துருச்சு. உங்க கூட எப்பொழுதும் இருக்கக்கூடியவர் யாரு? நம்ம இயேசுதான். சரிங்களா? அவர் வந்து சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருப்பேன் என்று உங்களுக்கு சத்தியம் பண்றாரு, உங்களுக்கு வாக்கு பண்ணி கொடுக்குறாரு. அதனால கலங்காதீங்க. ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா.
உங்க பிள்ளைங்களோடு கூட இருப்பீங்க, எல்லா நாட்களிலும் கூட இருப்பீங்க. ஒரு நாள் கூட உங்க பிள்ளைங்களை விட்டுட்டு போக மாட்டீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செய்து கொடுப்பீங்கப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி பா. ஜீவ புஸ்தகத்துல மனிதனா பிறந்தா பேர் இருக்கணும்பா, இல்லைன்னா நரகத்துல போட்டுருவீங்க. அப்ப நரகத்துல எல்லாம் யாருப்பா போக முடியும்? யாரு போய் அங்க போய் வாழ முடியும்? அங்க போடாதீங்க, அங்க எங்களை தூக்கி போடாதீங்க. எங்களை எங்களை வந்து பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. பரிசுத்தமா எங்களை வச்சு ப பரலோகத்துக்கு அனுப்புங்க. அடிச்சு உதச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்புங்க. உங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. அதற்காக தான் உங்களை வணங்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது தடவை நீங்க இந்த பூமிக்கு எப்ப வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி பா உங்களுக்கு ஒப்பாக ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு உங்களை சந்திக்க மதிய வானத்துக்கு நாங்க பறந்து வருவோம். அந்த வாய்ப்பை நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. ஏழு வருட அந்த பிசாசு ஆட்சியில எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க பா. நாங்க ஆயிரம் வருட அரசாட்சியை பார்க்கணும். ஆயிரம் வருடம் இந்த பூமிக்கு நீங்க வந்து ஆட்சி செய்வீங்க. அந்த காலகட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.